சகோதர சகோதரி இந்திய மக்களே வணக்கம். திருமணம் செய்ய பெண்களுக்கு சம உரிமை தந்த சமத்துவ இனத்தை இகழும் வேசிமக்கள். ஒரு ஆண் 5 பெண்களை திருமணம் செய்ய அனுமதித்து, ஒரு பெண் 5 ஆண்களை திருமணம் செய்ய அனுமதித்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை தந்த சமத்துவ இனம். ஒரு ஆண் 5 பெண்களை திருமணம் செய்ய அனுமதித்து, ஒரு பெண் 5 ஆண்களை திருமணம் செய்ய அனுமதிக்காது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை தராத சமத்துவமற்ற இனம். திருமணம் செய்ய பெண்களுக்கும் சம உரிமை தந்த சமத்துவ இனத்தை இகழும் திருமணம் கடந்த உறவு கொள்ளும் வேசி இன மக்கள்.